Battlefield six Battle Royale மரண வளையத்தின் ரகசியங்கள். E A ஏமாற்றம். உண்மை இதுதான். எப்பவுமே பத்தாயிரம் கண்ணாடிகள் உடைஞ்சதுக்கு பின்தான் ஒரு ஆளு உணருவான், இந்த கேம் வேற மாதிரி இருக்கே. Battlefield six இந்த பேருக்கே ஒரு அதிர்ச்சி இருக்கு. சாவே ஒரு அழகு மாதிரி தெரியும் இந்த கேம்ல. ஆனா இப்ப வந்திருக்கிற பேட்டில் ராயல் மோட் லீக், அது ஒரு கேம் இல்ல, அது ஒரு உயிருடன் விளையாடும் விசிறி போன்ற உண்மை. E A இதுவரைக்கும் ஒரு வார்த்தையும் சொல்லல. மல்டிபிளேயர் அனௌன்ஸ்மெண்ட் வரும் ஜூலை முப்பத்தொன்னுன்னு சொன்னாங்க. ஆனா லீக்ஸ், அடடா, அந்த லீக்ஸ் தான் இப்ப நம்ம பாத்திருக்கிற ட்ரெய்லருக்கு மேல் ஒரே சதுரங்கம் போட்டு வச்சிருக்கு. ஒரு Burning N X C வட்டம். அது நம்ம ஊர்ல வெயிலா இருக்கு இல்லையா, அது போல் கிடையாது. இது வந்து உயிரோடு சுட்டுக் கொண்டிருக்கும் ஒரு சத்தம் இல்லாத குண்டு. இந்த வட்டம் உன்னை நீளமாக தொடமாட்டேங்கிறது, அது உன்னை சுற்றி வருது. வண்டியோட இருந்தாலும் பரவாயில்ல, டச் பண்ணா டெட், பூம், உடனடி அழிவு. ModernWarzone சொல்றாங்க, it's the most deadly collapsing circle in Battle Royale history. அப்படியா? வார்சோன், ஏபெக்ஸ் லெஜெண்ட்ஸ், ஃபோர்ட்நைட் எல்லாத்தையும் பக்கத்துல வச்சுடு. இப்ப இது மாஸ் டிஸ்ட்ரக்ஷன் மோட் மாதிரி இருக்கு. பயமா இருக்கா? சரி, அப்படியே சும்மா E A இதை யாருக்கும் சொல்லாம விட்டிருக்காங்க. ஏன்? ஒரே ஒரு காரணம், இந்த பேட்டில் ராயல் அது ஒரு கேம் இல்ல, அது ஒரு டெஸ்ட் லேப். கேமர்ஸ்க்கு என்ன லெவல் தாங்கும், என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாங்க, எவ்வளவு சைக்கலாஜிக்கல் பிரஷரை இந்த ஸ்டார்ம் சர்க்கிள் பண்ணுது, இந்த எல்லாத்தையும் அனலைஸ் பண்றதுக்காக. இதுவே அந்த ரகசியம். Battlefield six பேட்டில் ராயல்ல உள்ள இந்த வார்டெக்ஸ், இது ஒரு simulation வெப்பன். E A இத future A I based military training மாடியூல்கான புரோட்டோடைப்பா use பண்ண போறாங்கன்னு ரியூமர்ஸ். இது ஒரு புகைப்படம் இல்லாத பீரங்கிக்காரன். எதுக்கு இந்த டிஸ்ட்ரக்டிபிள் என்விரான்மெண்ட் எல்லாம் அவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு நீங்க யோசிச்சீங்களா? அது உங்களுக்கு விஷயமே தெரியாம போற tactical pressure. Multiplayer trailer July முப்பத்தொன்னுல வரும். ஆனா இந்த பேட்டில் ராயல் மோட் லான்ச் ஆவதுக்கு மாதங்கள் கழிக்கணும். ஏன்? ஏன்னா இது அவ்வளவு பெருசா டேஞ்சரஸா இருக்கும். சிஓடி வார்சோன் மாதிரி நாலு மாதங்கள் கழிச்சு வந்த மாதிரி தான் பேட்டில் ஃபீல்டும் இதுல புதுசா ஒரு பதற்றமான எக்ஸ்பீரியன்ஸ் தரப்போகுது. அதான் எச்சரிக்கை. இந்த டிஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ம் சர்க்கிள் அது உங்க கேம் பிளேய மட்டும் இல்ல, உங்க நம்பிக்கையையும் அழிக்க வந்திருக்கு. அது உனக்கு சொல்லுது, நீ பயப்படுற இடத்துக்குள்ளேயே விளையாடணும். நீங்க கேட்கல, ஆனா உண்மை இதுதான். இஏவோ லீக்கர்ஸ்வோ சொல்றத விட இந்த மோட் பாக்குறது ஒரே பிளாக் மிரர் எபிசோட் மாதிரி. அது உன்னை சாவுக்கும் சிந்தனைக்கும் இடையில் நிறுத்தப் போகுது. Battlefield six battle Royale இது ஒரு கேம் இல்ல, இது நம்ம உண்மையை சோதிக்கிற ஒரு விளையாட்டு.